அஷ்டமி நவமி இந்த நாளை வந்து நம்ம சுபகாரியங்களுக்கு எடுத்துக்க மாட்டோம். அது ஏன் அப்படின்னா, இப்போ சூரியன் சந்திரன் இந்த ரெண்டுக்கும் உள்ள இடைவெளியை தான் நம்ம திதின்னு சொல்கிறோம். இப்போ வந்துட்டு சூரியன் சந்திரன் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் இருக்கும்போது, அதற்கு இடையே சூரியன் சந்திரனுக்கும் இடையே ஒரு குறிப்பிட்ட இடைவெளி இருக்கும்போது மனிதனின் மனதோட செயல்பாடுகள் வந்து ஒரு நிலையாக இருக்காது. இப்போ எடுத்துக்காட்டாக அமாவாசையில் வந்து கடலின் நீர்மட்டம் உயரும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி தான் இந்த அஷ்டமி நவமி இந்த நாளில் வந்து இப்போ பௌர்ணமி அமாவாசை இந்த நாள்லேருந்து 9வது நாள், பௌர்ணமி அமாவாசையிலேருந்து 8வது நாள் 9வது நாள், இந்த நாள் தான் அஷ்டமி நவமி அப்படிங்கிறோம். இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உள்ள இடைவெளியானது ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் இருக்கும். இந்த நேரத்தில் தான் மனிதனின் மனதானது ஒரு நிலையாக இருக்காது. அதனால தான் எந்த ஒரு சுபகாரியமும் அந்த நாளில் நம்ம பண்ணுறது இல்லை.